ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை மிக மிக சிரேஷ்டமான வாழ்க்கை என்று தினமும் கூறுகிறோம். நினைக்க நினைக்க இன்பத்தை தருகின்றது, பேரின்பத்தை தருகின்றது, மகானாக்குகிறது. மனிதனிலிருந்து இங்கு இப்போது மகானாக, ஞானியாக, அதிலும் ராஜ யோகியாக தகுதியை அடைவதற்கும் எதிர்கால குறிக்கோளான மனிதனிலிருந்து தேவதா நிலைக்கு வரவேண்டியதற்கு தூய்மையும் தெய்வீக குணங்கள் என்ற இரண்டு சப்ஜெக்ட் தான், பாடங்கள் தான் மிக மிக முக்கியமானவை. அதனை அடைவதற்கு சத்தியமான வழி வேறு யாருக்குமே தெரியாது. நாம் நினைக்கிறதெல்லாம், நான் செய்வதெல்லாம் ரைட் ரைட், அந்த நான் என்பது வந்து இடையில் குறுக்கிட்டு தவறான கர்மங்கள் தான் போய்கிட்டிருந்தோம். இப்பொழுது தந்தை வந்து நமக்கு சத்கதி தாத்தா, அதனால சத்தியமான வழியை காண்பிக்கின்றார். நம்முடைய மனதுக்கே பிடிக்கிறது. அதற்காக கொஞ்சம் முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்து வருகின்றோம். மேலும் தந்தை நமக்கு இன்றைய ஹோம்ஒர்க்ல மிக சிறப்பான பாயிண்ட் என்ன கொடுக்கிறார் என்று பார்ப்போம். சதா எல்லையற்ற ஆன்மீக திருஷ்டி, சகோதரன் சகோதரன் பை பை என்ற சம்பந்தத்திற்கான விருத்தியின் மூலம், உள்ளுணர்வு மூலம் எந்த ஆத்மாவின் மீதும் சுப பாவனை வைக்கும் பொழுது அதன் பலன் அவசியம் கிடைக்கும். ஆகையால் முயற்சியில் களைப்படையாதீர்கள், மனமுடைந்து போய்விடாதீர்கள். நிச்சய புத்தியுடன் இருந்து எனது என்ற சம்பந்தத்தில் இருந்து விடுபட்டவராகி அமைதி மற்றும் சக்தியின் சகயோகத்தை ஆத்மாக்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். நாம் யாரிடமாவது கொஞ்சம் பலவீனத்தை அவர்களிடம் பார்த்தால் நிச்சயம் நாம் பாபா சொன்ன வழிப்படி அவர்களுக்கு அமைதியாக இருந்து நம்முடைய சுய தர்மத்தில் இருந்து மனச சேவை மூலம் அவர்களுக்கு வேண்டியது சக்தி என்று கண்டறிந்து அதை யோகத்தில் அமர்ந்து அவர்களுக்கு அந்த சக்தியினை கொடுத்து கட்டாயம் சுய மாற்றத்தில் கொண்டு வரக்கூடிய சகயோகியை செய்வோம். எல்லாரையும் தேர்ந்தெடுத்தவர் சுயம் தந்தை, அவருடைய குழந்தைகள் நாம். சத்தியுகத்திலும் ஒன்றாகத்தான் செல்லப் போகின்றோம், பரந்தாமத்திலும் ஒன்றாகத்தான் இருக்கின்றோம். ஆகவே மூன்று காலத்தையும் உணர்ந்து நாம் செயலில் ஈடுபடுத்தி தபஸ்வி வாழ்க்கையை மிகச்சிறந்த வாழ்க்கையாக மற்றவருக்கும் வாழ்ந்து காட்டுவோம். ஓம் சாந்தி.